நேபாளில் கிட்டத்தட்ட 23 சோஷியல் மீடியாவை பேன் பண்றாங்க. இதனால அங்க வெடிச்சு வந்த போராட்டம் சாதாரணமானதுல ரொம்ப பெருசு. ஏன்னா அதுல நம்ம டெய்லி யூஸ் பண்ணிட்டு இருக்க ஒரு சோஷியல் மீடியா தான். வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், யூடியூப் போன்ற அன்றாடம் யூஸ் பண்ற ஆப்பே பேன் பண்ணிருக்காங்க. இதனால கோவமடைஞ்ச நெப்போ பேபிஸ், அதாவது நேபாள சேர்ந்த 2K கிட்ஸ்னு சொல்லலாம், இவங்க போராட்டம் செப்டம்பர் 8ல விட்டு பெருசாயிட்டே இருந்தது. இதோட அளவு ரொம்ப பெருசாயிடுச்சு. இந்த தடை விதிச்ச PM Sharma ஒலி சரி போலீஸ் வச்சு எப்படியோ தடுத்து பார்த்துடலாம்னு முயற்சிக்கிறாரு. ஆனா எதுவுமே முடியல. வீணா போலீஸோட அட்டாக்னால 16 பேர் உயிர் இழந்திருக்காங்க. இனிமே நம்ம இங்க இருந்தா இது நம்மளுக்கு தான் பிரச்சனைன்னு அங்க இருந்து ஹெலிகாப்டர்ல தப்பிச்சு போறாரு. இவரு தப்பிச்சு போறதுக்கு முன்னாடி அவரோட பிரைம் மினிஸ்டர் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு போறாரு. மக்கள் ஏற்கனவே ஆத்திரத்துல இருந்தாங்க. அதனால இவர் வீட்டை தீ வச்சு கொளுத்திருக்காங்க. இதனால நேபாள் இப்போ வந்து ஆர்மி கண்ட்ரோலுக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா மக்களுக்காகன்னு சொல்லி எல்லா அடிப்படை வசதியும் கொஞ்சம் கொஞ்சமா புடுங்கிட்டே தான் இருக்காங்க. ஏன்னா இன்டர்நெட், சோஷியல் மீடியா எல்லாமே இப்ப இருக்க காலத்துல இருக்கவே முடியாது. ஏன்னா இம்பார்ட்டன்ட் நியூஸ் ஃபுல்லா சோஷியல் மீடியா வழியா தான் வரும். ஒருவேளை நம்ம நாட்டிலையும் இதே மாதிரி ஒரு நடவடிக்கை நடந்ததுன்னா சத்தியமா சும்மா முடியாது.